நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனால் கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு. திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். அப்ப இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு 20 நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க? வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுட்டே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு. இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது, சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய அரசாங்க அரசியல் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் அப்படி வச்சுப்போம். 139 நாட்கள் சொல்றாங்க, அது 140 கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பாருங்க. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம் இந்த ஜூலை 13லிருந்து நவம்பர் 28 வரையிலுமே கூட சனி பகவானுடைய வக்ர காலம் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு யோகமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, விருச்சிக ராசிக்கு 5ஆம் வீட்டுல 5, 9 இருக்கக்கூடிய சனி பகவான், பொதுவா திரிகோணத்துல அல்லது கேந்திரத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இருந்தாருன்னா அது வந்து டேஞ்சர். இரண்டாம் இடத்துல கூட இருந்துடலாம், அல்லது 3, 6, 8, 12 இருந்துடலாம். கேந்திரங்களில் அல்லது திரிகோணங்களில் அமரக்கூடிய சனி பகவான் அந்த ராசி அல்லது அந்த லக்னத்திற்கு ஒரு அவயோகியாக அமைந்து விடுவார். அப்ப என்ன அர்த்தமாதுங்க? திரிகோணத்துல நிற்கக்கூடிய சனி பகவான் ஆனா இங்க வந்து விருச்சகத்துக்கு யோகமா மாறி விடுகிறார். நான் நல்லா உதாரணத்தோடு சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன். விருச்சக ராசியை பொறுத்த வரையில இந்த மார்ச் மாசத்திலிருந்து படிப்படியா படிப்படியா நல்ல முன்னேற்றங்கள் இருந்து வருகிறது. இந்த மார்ச் மாசத்துக்கு முன்பு வரை குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய கசப்பான நிகழ்ச்சி நடந்திருக்கும். குடும்பத்துல ஒரு கசப்பான மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும், அல்லது ஒரு சில பிரிவுகள், ஒரு நிச்சயமா ஒரு குறிப்பிட்ட பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும், இழப்புகள், குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு, மனக்கசப்பு, பிரிவுகள், இதெல்லாம் விருச்சக ராசிக்கு கடந்த காலங்கள்ல இருந்திருக்கும். அப்படி குடும்பம் சிறப்பா இருந்துருச்சுன்னா ஏதேனும் ஒரு அசட், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்த ஒரு மிஸ் பண்றது, ஏமாறுவது, அல்லது அது சார்ந்த வம்பு வழக்கு. அப்படி குடும்பமும் சிறப்பா இருக்கு, சொத்து பத்துக்களும் ஒன்றும் ஜாக்கிரதையா இருக்குன்னா உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலையும் சிறப்பா இருக்கு அப்படின்னா வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல தொழில்ல ஏமாற்றங்கள். அப்ப இந்த 10ஆம் பாவம் கர்மஸ்தானம் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. காரணம் அங்க இருக்கக்கூடிய கேது. இது எப்படி சொல்றீங்க சாமி, கரெக்டா சொல்றீங்களே, கூட நின்று பார்த்தா மாதிரி சொல்றீங்களே அப்படின்னா நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க. நம்ம முன்னோர்கள் ரிஷிகள் சொல்லி கொடுத்தது தான். அந்த ஜாதகத்தை வச்சுதான் நம்ம சொல்றோம். இது ஏன் நம்ம இவ்வளவு அக்யூரேட்டா சொல்றோம்னா, விருச்சக ராசிக்கு மார்ச் மாசத்துக்கு முன்பாக அல்லது மார்ச் மாசத்தை வரையிலுமே கூட ஏதேனும் ஒரு மிகப்பெரிய மனக்கசப்பு, மன வருத்தம் அல்லது ஒரு ஏமாற்றம் அல்லது ஏதேனும் ஒரு இழப்பு, பிரிவுகள் இருந்திருக்கும். எதை வச்சு சொல்றோம்? 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, கேதுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். புரியுதுங்களா? ரெண்டாவது எல்லாத்துக்கும் மேல விருச்சக ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் மறைவு. அப்ப 8ல போய் குரு மறைஞ்சாலே, சுபர் மறைஞ்சாலே அசுபர்களுக்கு கொண்டாட்டம். தேவர்கள் கீழே தலை குனிஞ்சாக்கா அரக்கர்கள் தலை நிமிர்ந்து சிரிக்க போறாங்க, அப்படிதானே? அப்ப குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சதுனால் விருச்சக ராசிக்கு அடுத்தடுத்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இதை வச்சுதான் நம்ம சொல்றோம். இதெல்லாமே உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தான்.
அப்ப இப்பேற்பட்ட கடுமையான சூழ்நிலையில் இருந்து, ஆனா இப்போ இந்த ஜூன் மாசம், மே மாசம் ஜூன் மாசமும் உங்களுக்கு சிறப்பான மாசமாக அமைந்திருக்கும். அந்த மன கசப்புகள்ல இருந்து நீங்க வெளியில வந்துட்டு இருப்பீங்க. அதுக்காக நிறைய யுத்தம் நடத்தி அதை ஜெயிக்கவும் செஞ்சிருப்பீங்க, வெற்றி பெறவும் செஞ்சிருப்பீங்க, பாதிப்புகள் இல்லாம வெளியில வந்திருப்பீங்க. புரியுதுங்களா? அந்த பிரச்சனையிலிருந்து பாதிப்படையாமல் வெளியில வந்திருப்பீங்க. குறிப்பா தொழில் போட்டி, தொழில் எதிரிகள், அப்படின்னா குடும்ப எதிரிகள், அதான் எதிரிகளுடைய தொந்தரவு, கேது எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இந்த மாதிரி எதிரிகளுடைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்க ஜெயிச்சு வரக்கூடிய காலம். எத்தனையோ தொழில் அமைப்புகள்ல, பிசினஸ் பண்ற இடங்கள்ல, தொழில் பண்ற இடங்கள்ல எவ்வளவோ எதிரிகளுடைய தடைகள். ஒரு சில இடங்கள்ல அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, மும்பையில ஒரு பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய ஸ்டார் கேட்டகரியில் இருக்கிறாங்க. நிறைய உலக நாடுகள் முழுவதும் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கார்பரேட் நிறுவனத்துல ஒரு சில பிரச்சனை, அரசாங்கத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை. அப்ப இதனால் வந்த தொந்தரவு நம்ம பதிவை பார்த்துட்டு இருக்காங்க. சாமி நீங்க அப்படியே சொல்றீங்க சாமி, இவர் the very correct, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது, ரொம்ப எனக்கு வந்து சஸ்பென்ஸா இருந்தது, எப்படி நீங்க சாமி இப்படி சொன்னாருன்னு ஆச்சரியப்பட்டு போனாங்க. அப்புறம் அந்த விருச்சக ராசி அன்பர்கள் நம்மளை அழைப்பு கொடுத்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஏறக்குறைய நாம அங்க ஒரு 7 நாட்கள் தங்கியிருந்து அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே வழி காமிச்சிட்டு வந்தோம். இன்னும் கீப் இன் டச்சுங்கிற மாதிரி நம்ம கிட்ட அங்கே தொடர்பிலே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மும்பையில். அப்ப இந்த மே மாசம் ஜூன் மாசம் விருச்சக ராசி என்பர்களே, நீங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்திருப்பீங்கன்னு சொல்லிட்டேன். அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க ஜெயிச்சு வெளியில, மனசளவுல ஜெயிச்சு வெளியில வந்துட்டு இருப்பீங்க. மனசளவுல ஜெயிச்சு வெளியில வந்துட்டு இருப்பீங்க. ஒரு சில விருச்சக ராசி என்பர்கள் எந்த சேதாரமும் இல்லாமல் வெளியில பிரச்சனையை விட்டு வெளியில வந்திருக்கலாம். ரொம்ப கடுமையான ஜாதகம், குறைவான ஜாதக அமைப்பு உடையவங்க மட்டும்தான் இன்னும் அந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கூட இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் வறுமையானால் இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான காலமாக அமைகிறது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. அப்ப அற்புதமான கால நேரம். அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரம் ராசிக்கு 8ஆம் இடத்துல, ராசிக்கு 5ஆம் வீட்டுல அமையக்கூடிய சனி பகவானுடைய வக்ரம் அற்புதமா அமைய போகுது. சனி குரு தொடர்பு ஏற்பட போகுது.
நிச்சயமா விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த சனி குரு தொடர்பு உங்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல உயர்ந்த நிலையில கொண்டு உட்கார வைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க வேணா பாருங்க விருச்சிக ராசி அன்பர்களே, நான் இவ்வளவு தூரம் சொல்றேன் உங்களுக்கு. இந்த நவம்பர் மாசத்துக்குள்ள ஏதேனும் ஒரு விஷயத்துல நீங்க ஜெயிச்சு ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம், ஒரு கடன் அடைக்கலாம், இழந்த சொத்தை ஏதேனும் மீட்கலாம், அல்லது தொழில சிறப்பா அமையலாம், மீண்டு எழுந்து வரலாம். அப்போ ரீகேப் பண்ணக்கூடிய வகையில அற்புதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு இருக்க போகுது. அப்ப நீங்க சொல்றது கரெக்டு தான் சாமி, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், நான் வெளிநாடு போகணும், எனக்கு விசா கிடைக்கணும், நீங்க விசா ரினிவல் ஆகணும், அது ஒரு என்கொயரி இருக்கு, அது ஒரு வம்பு வழக்கு இருக்கு, ஒரு தொழில் போட்டிகள் இருக்கு, எதிரிகளுடைய தொந்தரவு இருக்கு, செய்வினை கோளாறு இருக்கு, முன்னுக்கு வர முடியாம பண்றாங்க செய்வினையில, இடதோஷங்கள் இருக்கு, கம்பெனி ப்ராப்ளம் இருக்கு, குடும்ப பிரச்சனை இருக்கு, திருமண லைஃப் ப்ராப்ளமா இருக்கு, ஜாப் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும், அதுதான் ஜெயிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.